Swift Dzire automatic வண்டி, பதினேழு, ஒரே ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. மதுரையில் பார்க்கணும். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஒரு நல்ல விலைக்கு எடுத்து. ஸ்விஃப்ட் டிசைரு ஆட்டோமேட்டிக் வண்டி, பதினேழு, ஒரே ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. மதுரையில் பார்க்கணும். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஒரு நல்ல விலைக்கு எடுத்து. ஸ்விஃப்ட் டிசைரு ஆட்டோமேட்டிக் வண்டி, பதினேழு, ஒரே ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. மதுரையில் பார்க்கணும். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஒரு நல்ல விலைக்கு எடுத்து. ஸ்விஃப்ட் டிசைரு ஆட்டோமேட்டிக் வண்டி, பதினேழு, ஒரே ஓனரு, ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. மதுரையில் பார்க்கணும். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. ஒரு நல்ல விலைக்கு எடுத்து.